வணக்கம். ஆனி மாத பலன்கள் மகரம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களை வந்து பார்த்துடலாங்க. சூரியன் நாலுலேயும் செவ்வாய் எட்டுலேயும் இருக்கிறாரு. குரு புதன் சூரியன் ஒரே இடத்துல வந்துட்டு ஆறாவது ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து நாலாவது ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த சுக்கிரன் நாலாவது ஸ்தானத்தில் இருக்கிறது தான் என்டையர் ஒரு மாதத்துக்கு வந்துட்டு மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் வந்து கொடுக்கறது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் வந்து இவர்களுக்கு வந்து நன்மைகளை செய்யக்கூடியது. இவர்கள் வந்து எதில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா செவ்வாய் எட்டுலேயும் கேது எட்டுலையும் இருக்கிறதுனால அந்த விஷயத்தில் கொஞ்சம் இவங்களுக்கு டவுன் சைடு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ராகு ரெண்டில் இருக்கிறது ஓகேங்க, சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். சரி, என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்துக்கலாம். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இவர்களுக்கு வந்து வெற்றிகள் வந்து கிடைக்குங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து நல்ல வெற்றிகள் கிடைக்கும். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பாராட்டுகள், விருதுகள் கிடைக்கும். குறிப்பாக சினிமா துறையை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப நல்ல எதிர்காலம் இருக்குது. அரசு அவர்களை கூப்பிட்டு அங்கீகரித்து கௌரவம் கொடுத்து அரசு மூலமாக அவர்களுக்கு ஏதேனும் பதவி வரக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் கட்சி தலைமையிடம் சென்று பார்த்து பேசினாலுமே அவர்களுக்கு அடுத்த லெவல் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து காணப்படுகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அதே மாதிரி இவர்களுக்கு கல்வி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்விகள் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வழக்குகள், எந்த வழக்குகள் இருந்தாலும் வந்து இவர்களுக்கு வந்து வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை வந்து தென்படுகிறதுங்க. ஒரு விஷயத்தில் இவங்க எதில் எச்சரிக்கையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். மனைவியுடன் வந்து ரொம்ப உஷாராக இருங்க. பேச்சுவார்த்தையில் வந்து கவனமாக இருங்க. மனைவியுடன் கருத்து வேறுபாடு அறவே வந்து கூடாது. மகரம் ராசிக்காரர்கள் இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. வண்டிகளில் வந்து ஆபத்துக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், நெருப்பினால் ஆபத்து உண்டாகக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் வந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பல்லில் அடிபடுறதுக்கும் காது மூக்கு தொண்டையில் பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வேலைகளை வந்து அலைச்சல்கள் கொஞ்சம் கடுமையாக வந்து காணப்படும். அது கொஞ்சம் தயாராகிக்கங்க. இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து தானம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இவர்கள் தானம் செய்தால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தாராளம் வந்து தப்பிக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று இவர்கள் வந்து வஸ்திர தானமோ செருப்பு தானமோ அன்னதானமோ கொடுக்கறது வந்து ஆகச்சிறந்த பரிகாரம்.
மண்டே வெல்லம் வந்து இவங்க வந்து செவ்வாய்க்கிழமை வாங்கி வீட்டில் வச்சுருங்க. புதன்கிழமை பூஜை ரூமில் வச்சு அதை கும்பிடுங்க. வியாழக்கிழமை அந்த மண்டை வெல்லத்தை அருகில் உள்ள சிவன் ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய யானைக்கு உணவாக கொடுத்துருங்க. இதை அடிச்சுக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் வந்து இனிமேல் தாங்க வரணும். அதே மாதிரி இவர்கள் வந்து வியாழன் குரு வந்து ஆறாவது இடத்த வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு வந்து வியாழக்கிழமைகள் வந்து பசுமாட்டிற்கு வந்து பழங்கள் வாங்கி வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இவர்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் வந்துட்டு ஒன்று ரெண்டு வந்தால் கூட அதை சுத்தமாக வந்து நிறுத்திடுங்க. மற்ற ராசிக்காரர்கள் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் ஆனி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போட்டிருக்கோம். அதை பார்த்து பலனடையும்படி வந்து கேட்டுக்கொள்கிறோங்க.